வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஆசனங்கள் தான் செஞ்சு பார்க்க போகிறோம். இன்னைக்கு செய்யக்கூடிய ஆசனம் guptasana. இந்த ஆசனம் வந்து குறிப்பாக நம்மளுடைய முதுகு தண்டுவடத்தை சரி பண்ணக்கூடிய ஒரு ஆசனம். நான் நிறைய முதுகு தண்டுவடத்துக்கு நிறைய ஆசனங்கள் போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு மனிதனுடைய முதுகு எலும்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, முதுகு அந்த முதுகெலும்பு முதுகு தண்டுவடம் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கோ அதை பொறுத்து தான் மனிதனுடைய ஆரோக்கியம் இருக்குது. அப்போ அதனால் உடலில் நோய்க்கும் நோய் குணமாகணும், நோய் வராமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம முதுகு எலும்பையும் தண்டுவடத்தையும் நம்ம வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அதை பொறுத்து தான் உடல் முழுவதும் எல்லாம் போகக்கூடிய ஓட்டங்கள்லேருந்து எல்லாத்துக்கும் முக்கியமாக இருக்கக்கூடியது இந்த முதுகெலும்பு தான். இப்போ இந்த ஆசனத்தில் நம்ம முதுகெலும்பு சில ரெண்டு எலும்புகள், மூணு எலும்புகள், நாலு எலும்புகள் இருக்கும். முப்பத்தி மூணு முதுகெலும்புல ட்விஸ்ட் பண்ணக்கூடியது சிலது சேர்ந்து சேர்ந்து இருக்கும். இப்போ நம்ம முதுகு முதுகு எலும்புடைய அடி தண்டு பாகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு எலும்புகள் வந்து ஒன்றா இருக்கும், ஒன்றா சேர்ந்து ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த எலும்புகளை அந்த எலும்புகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணி அந்த எலும்புகளை ஸ்ட்ரென்தனாகவும் நல்ல ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த ஆசனம். அப்புறம் நம்ம நிறைய பேர் பார்த்திங்கன்னா இன்றைக்கு மாணவர்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து கம்ப்யூட்டரில் உட்காந்து உட்காந்து மாணவர்கள் புக்கு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு சுமந்துட்டு போய் போய் முதுகெலும்பு கொஞ்சம் கூன் வளைஞ்ச மாதிரி இருக்கும். அப்போ என்னென்ன நேராக உட்கார்றது ரொம்ப குறைவாக இருக்குது. இப்போ இந்த ஆசனங்கள் செய்யும் பத்மாசனம் போட்டு கவுந்து படுத்து செய்ய போகிறோம். பத்மாசனத்தில் கவுந்து படுத்து, குப்து அப்படின்னா கவுந்து படுக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ கவுந்து படுத்து செய்யும் போது நம்ம முதுகு எலும்பு இந்த கூன் வராமல் இருக்கிறதுக்கு, நேராக இருக்கிறதுக்கும் இந்த ஆசனம் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு இடுப்பு வலி, கழுத்து வலி, இந்த பிடரி வலிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதை எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு, வராமல் பாதுகாத்துக்கிறதுக்கு, அதில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு இந்த ஆசனம் நல்ல ஒரு பெஸ்டான ஆசனம். குறிப்பாக நம்மளுடைய நரம்பு மண்டலங்களை சீராக வச்சுக்கிறதுக்கு, சீரண மண்டலங்களை சீராக வச்சுக்கிறதுக்கு இது பெஸ்ட்டான ஒரு ஆசனமாக இருக்கும். நம்ம இதை எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னா பத்மாசனத்துலேருந்து செய்ய போகிறோம். பத்மாசனமே ஒரு சிறந்த ஆசனம். ஆசனங்களுக்கெல்லாம் அரசன் அப்படின்னு சொன்னால் ஒன்று பத்மாசனம் சொல்லுவோம், இல்லைன்னா சிரசாசனம் சொல்லுவோம். அப்போ பத்மாசனம்ன்றதை எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து பத்மாசனம் போட்டிருக்கோம். அப்போ அதில் நிறைய பத்மாசனத்தினுடைய நன்மைகள் நமக்கு நிறைய தெரியும். இப்போ இது பத்மாசனம் செஞ்சு அதுலேருந்து குப்புறப்படுத்து நம்ம செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதுகெலும்புக்கு நல்ல ஒரு நெகிழ்வு தன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கவுந்து படுக்கிறதுனால வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்புகளை குறைப்பதற்கும் ஜீரண மண்டங்க மண்டலங்களை தூண்டி விடுவதற்கும் இது பெஸ்ட்டான ஆசனமாக இருக்கும். இந்த ஆசனத்தை நம்ம எப்படி செய்யறது அப்படின்றத முதல்ல நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இதுக்கு மாற்றாசனமாக நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மச்சாசனம் செஞ்சுக்கலாம். தலையை தூக்காமல் மாற்றாசனமாக மச்சாசனம் பண்ணிக்கலாம். அதுவும் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன்.
இப்போ பத்மாசனத்துக்கு வந்துடலாம். நான் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் இந்த பக்கம் திரும்பி செய்கிறேன். முதல்ல தண்டாசனத்துக்கு வந்துடுறோம். வந்துட்டு ஒவ்வொரு காலாக எடுத்து பத்மாசனம் போட்டுக்கிறோம். கொண்டு வந்து நல்ல பத்மாசனம் போட்டுக்கலாம். நல்ல பத்மாசனம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஆசனத்தை செய்ய ட்ரை பண்ணுங்கள். நல்லா உங்கள் கைகளை சப்போர்ட் பண்ணி நல்லா எழுந்து இப்படி நின்றுக்கிறோம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கையை இப்படி கொண்டு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணியே படுங்க. படுத்துக்கலாம். படுத்துக்கிட்டு கைகளை இப்படி கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு இந்த சின்ன வந்து கீழே இருக்கட்டும். அதுக்கப்புறம் கைகளை கொண்டு வந்து ரெண்டு கைகளையும் இப்படி சேர்த்து வச்சுக்கலாம். எவ்வளோ முடியுதோ அவ்வளோ கொண்டு வாங்க. இந்த நிலையில ஒரு பத்து counting. One two three four five six seven eight nine ten. கைகளை கொண்டு வந்து நேராக கொண்டு வந்துடலாம். இப்போ இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம கைகளை பேக் சைடு கொண்டு போகும்போது ஷோல்டர் நல்லா விரியும், நுரையீரல் நல்லா இயங்க ஆரம்பிக்கும், நமக்கு மூச்சு தொந்தரவு இருந்தாலும் சரியாகும். இப்போ கைகளை சப்போர்ட் பண்ணி பொறுமையாக எழுந்து வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துடலாம். இப்போ இதுக்கு மாற்றாசனமாக நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மச்சாசனம் செய்யணும். திரும்பிக்கிறேன் அப்படியே உங்களுக்கு தெரியறதுக்காக. திரும்பிட்டு கையை நல்லா சப்போர்ட் பண்ணி இப்படி படுத்துக்குங்க. படுத்துக்கிட்டு கைகளை கொண்டு வந்து நல்லா பேக் சைடு இப்படி லாக் பண்ணிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. நல்லா கையை சப்போர்ட் பண்ணி எழுந்து வந்துடலாம். இப்போ இந்த நிலையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ guptasana செய்யும் போது உங்களுடைய வலது காலை போட்டுக்குங்க. இல்லை ரெண்டாவது மச்சாசனம் பண்ணும்போது உங்களுக்கு பத்மாசனத்தில் அப்படியே இருந்து கால் வலிக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா திருப்பி தண்டாசனத்துக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் இடது காலை போட்டு அதுக்கப்புறம் வலது காலை மாற்றி பத்மாசனம் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மச்சாசனம் செஞ்சுக்கலாம். ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆசனம் இந்த guptasana. நல்லா செஞ்சு பாருங்கள். குறிப்பாக மாணவர்களுக்கு இந்த பயிற்சியை நம்ம இந்த ஆசனத்தை சொல்லி கொடுக்கலாம். ஏன்னா முதுகெலும்பை இப்பயே நல்லா நம்ம நேராக வச்சுக்கிறதுக்கும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் உறுதியாக வச்சுக்கிறதுக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். இதை மாணவர்களுக்கு சொல்லி சொல்லிக் கொடுங்க. யாரெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக நமக்கு வந்து முட்டி வலி இருக்கிறவங்க செய்ய வேண்டாம். மற்றவங்க எல்லாருமே செய்யலாம். அந்த ஆசனத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு எளிமையான ஆசனத்தோடு உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி.